இந்த கால் நூற்றாண்டு காலம் என்னுடைய அரசியல் வாழ்வில், குறிப்பாக ஒரு 15 ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்காகவும் தமிழக சட்டமன்றத்தில் ஓங்கி ஒரு குரல் சமரசமற்று ஒலித்துக் கொண்டு இருந்தது, இப்போதும் இருக்கிறது என்று சொன்னால் அது வேல்முருகனாகிய நான். அது கலைஞராக இருக்கலாம். இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கோச்சுக்கிறார், எங்க தமிழ்நாட்டில் தெலுங்கானாவில் தெலுங்கு தாய்மொழியாக இருக்கணும், சிபிஎஸ் ஸ்கூல்ல, ஐபி ஸ்கூல், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல எல்லாரும் போட்டிருக்காங்க, நீங்களும் போடணும் ஆதாரத்தை காட்டும் போது ஒரு அமைச்சர் எழுந்து சும்மா முந்திரி கொட்டை மாரி பேசாதீங்க உட்காருன்றார். ஆனா கலைஞரை நேருக்கு நேராக வைத்துக் கொண்டு நான் அன்றைய தினம் ஈழத்தில் என் மக்கள் கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருக்கிறார்கள், முத்தமிழ் அறிஞரே, தலைவர் கலைஞரே, தமிழின தலைவரே, உங்கள் பெயரால் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியில் மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள், அதில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை என்று என் தாய்மார்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், சபையில் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், நமிதாவின் தான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று சட்டமன்றத்தில் நாட்டுடைய முதலமைச்சரை பார்த்து நேருக்கு நேராக கேட்டவன் வேல்முருகன். கலைஞர் தலைகுனிந்து துரைமுருகனை எழுப்பி பதில் சொல்ல சொன்னார். இந்த திராவிட இயக்கங்கள் ஒரு ராஜதந்திரத்தை கையாளுறாங்க. அதிமுக கடந்த காலத்தில் தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே என்பதை மறுத்து அவர் கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து நான் பேசிய போது, அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்தை சட்டமன்றத்தில் அடுக்கிய போது, நான் பிறந்த சமூகத்திலிருந்து கிருஷ்ணகிரி KP முனுசாமியும் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்ற எம்எல்ஏவையும் எழுப்பி எனக்கு எதிராக சட்டமன்றத்திலே கோஷமிட செய்கிறார்கள். எதிர்வரிசையிலேயே ஜெய சிவசங்கரை எழுப்பி பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். அப்ப நான் எதற்கு சொல்லுகின்ற இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை இது பன்னெடுங்காலமாக செய்து வருகிறார்கள். நாங்கள் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற நான் தளபதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையார் ஒரு ஜனநாயக ரீதியாக என்னுடைய விமர்சனங்களை எதிர்கொண்டார்கள். மறைந்த முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் செக் டேம்களை கட்ட வேண்டும் என்று நான் பேசிய போது முதல் நாள் என்னுடைய வாக்குவாதத்திலேயே செக் டேம்களை அதிகமாக கட்டினால் பூகம்பம் வரும் என்று பேசினார். அதற்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தை ஒரு சிங் என்று சொல்லக்கூடிய ஒருவர் 100க்கும் மேற்பட்ட அணைகளை கட்டி இந்திய நாட்டுடைய முன்னணி பத்திரிகைகள் அவரை பற்றி எழுதியிருக்கிறது என்ற ஆதாரத்தோடு சட்டப்பேரவையில் காட்டிய போது நான் பாப்பாத்தி தான் என்னை ஆட்ட முடியாது, ஆசைக்க முடியாது என்று மிகப்பெரிய ஆணவத்தோடு அதிகார வளர்த்திய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வேல்முருகன் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், தமிழக அரசு மழைநீர் சேகரிப்பை நடைமுறைப்படுத்தும், செக் டேம்களை கட்டும் என்று அறிவித்தார். சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு மணல் குவாரிகளை கொள்ளையடித்த போது இந்த மணல் குவாரிகள் தமிழ்நாட்டில் இத்தனை ஆறுகள் ஓடுகிறது, ஒவ்வொரு ஆளும் ஆயிரக்கணக்கான லாரிகளிலே மணல் கொள்ளை போகிறது, அதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி அரசே அதை நடைமுறைப்படுத்தி அந்த வருமானத்தை கல்விக்கும் ஏழை மாணவர்களுக்கும் உதவ வேண்டும் என்கிற திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னபோது முதல் நாள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அவரோடு இருக்கின்றவர்கள் லாபம் அடைந்தவர்கள் அதை தடுக்க முற்பட்டார்கள். ஆனால் நான் சொன்ன ஆதாரத்தின் அடிப்படையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏற்றுக்கொண்டு இனி மணல் குவாரிகளை அரசே ஏற்று நடத்தும் என்று வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை கொண்டு வர செய்தவன் வேல்முருகன்.
இதெல்லாம் வரலாறு. அன்றைய நிதியமைச்சர் பைனான்ஸ் மினிஸ்டர் பொன்னையன் வேல்முருகனை சென்று சந்தித்து ஆலோசனை தருகிறாராம், கேளுங்கள் என்று சொன்னார். அன்றைய பைனான்ஸ் செக்ரட்டரி சந்தானம் என்னிடத்தில் வந்து என்ன குறிப்புகள் கொடுங்கள் என்று கேட்டார். அன்றைய அமைச்சர் சேமா வேலுச்சாமி கனிமவளத்துறை அமைச்சர் என்னை சந்தித்து அம்மையார் உத்தரவிட்டிருக்கிறார், அண்ணா உங்களிடத்தில் ஆதாரங்களை எனக்கு தாருங்கள் என்று கேட்டு அந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தோம். அதே மாதிரிதான் உங்கள் தந்தை அன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக அன்புமணி இருந்தார். அன்புமணி ஐயா அன்புமணி என்னை அழைத்து சொன்னார்கள், வேல்முருகன் உன் பேச்சு திறமையின் மூலமாக நீ அரசுக்கு இப்படி ஒரு கருத்தை ஆலோசனையை வைக்கலாம் என்று ஒரு கோடிட்டு ஒரு புள்ளி தான் வச்சாங்க. நான் புள்ளியை கோலமாக்கி கலைஞர் அவர்கிட்ட எப்படியெல்லாம் பாராட்டணுமோ அப்படி பாராட்டி, உங்கள் காலத்தில் இந்த தமிழ்நாட்டில் கொடுக்கிற இடத்தில் நாங்கள் இருக்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி, நீங்கள் கோரிக்கை வையுங்கள் என்று சொல்லி ஒரு கொள்கை அளவிலே முடிவெடுங்கள் என்று சொல்லி வற்புறுத்தி வாதாடி இன்றைக்கு தமிழ்நாட்டில் தெற்காசியாவிலேயே ஒரு மாநிலத்தில் 36 அரசு மெடிக்கல் காலேஜ் இயங்குகிறது என்று சொன்னால் அதற்கு விதை போட்டவன் வேல்முருகன். கலைஞர் தான் அறிவித்தார். அதே மாதிரி என் தொகுதியில வெறும் முந்திரி காடு தான் இருக்கு, கொய்யா காடு தான் இருக்கு, ஒரு தொழிற்சாலை இல்ல, ஒரு பாலிடெக்னிக் இல்ல, ஒரு ஐடி இல்ல, ஒரு கலை அறிவியல் கல்லூரி இல்ல. மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களே, உங்கள் காலத்தில் உங்களை போன்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் பொறியியல் படிக்க வேண்டும் என்றால் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஓடோடி வந்து படிக்க முடியாது. அதனால் தயவு செய்து மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி என்கிற அண்ணா யூனிவர்சிட்டியை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு முதல் கல்லூரியை நீங்கள் என் பண்ருட்டியிலே வந்து தொடங்க வேண்டும் என்று சொன்னேன். அதே மாதிரி தலைவர் கலைஞர் என்று சொல்லக்கூடிய அன்றைய முதலமைச்சர் வந்து தொடங்கி வைத்தார். இன்றைக்கு 2000 மாணவர்கள் படிக்கிறார்கள் ஒரு ஆண்டிலே என் பண்ருட்டியிலே. அந்த பக்குவம் எதிரி இருந்தாலும் சொல்வார்கள் பேரறிஞர் அண்ணாவின் மொழியிலேயே மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்பார்களே, அதுபோல் நான் எதிர்கட்சி வரிசையில் இருந்த போதும் நான் சொன்ன ஆலோசனைகள், நான் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு மறைந்த கலைஞர் ஜெயலலிதா போன்ற ஆளுமைகள் எல்லாம் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தினார்கள். மெட்ரோ ரயில் திட்டத்திலிருந்து மோனோ ரயில் சிறந்ததா மெட்ரோ ரயில் சிறந்ததா என்கிற ஒரு விவாதம் வந்தது. நான் அன்றைக்கு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகத்தின் சார்பாக ஐக்கிய நாடுகளிலிருந்து சப்மிட் செய்யப்பட்ட அந்த நெய்பர் ஸ்கூல் சிஸ்டம், அருகாமை பள்ளி முறை, மெட்ரோ ரயில், அதுபோன்று மிதிவண்டிகளுக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற தனி பாதைகள், இதையெல்லாம் குறித்து சட்டமன்றத்திலே இன்றைக்கு வெற்றிக்குமரன் இருந்த கட்சி பேசுகிற இந்த புரட்சிகர வசனங்களை எல்லாம் 2001 2011 வரை சட்டமன்றத்தில் ஆணித்தரமாக எடுத்து வைத்து சட்டமாக்கிய பெருமை எனக்கு உண்டு. இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் வேலரசு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார், ஐயாவுக்கு நெருக்கமாக இருந்தார். மணிக்கணக்கில் இருவரும் உட்கார்ந்து பேசுவார்கள். அப்படி பேசுகின்ற போது தனித்தமிழ் ஈழத்திற்காகவும் ஈழ விடுதலைக்காகவும் போராளிகளுக்காகவும் புலிகளுக்காகவும் எப்படியெல்லாம் நான் இருந்த அந்த தலைமையோடு சண்டையிட்டேன், முரண்பட்டேன் என்பது சாட்சியாக வீணரசு அண்ணனே இருக்கிறார். ஆக என்னுடைய கடந்து வந்த பாதை என்பது மிகவும் கரடுமுரடானது.
இந்திய பீனல் கோர்ட் என்று சொல்லக்கூடிய அரசியல் சாசனத்தில் இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் நாங்கள் இந்த தமிழர் நிலத்தை மேம்படுத்துவதற்கு, பக்குவப்படுத்துவதற்காக பல எண்ணற்ற வழக்குகளை நாங்கள் சந்தித்தோம். ஒவ்வொரு அரசுகளும் போட்டி போட்டுக் கொண்டு எங்கள் மீது வழக்குகளை பாய்ச்சினார்கள், தேச விரோத வழக்குகளை பாய்ச்சினார்கள், என்எல்சிக்காக பாய்ச்சினார்கள், கடலூர் சிப்காட்டுக்காக பாய்ச்சினார்கள். எல்லாவற்றையும் எதிர்த்து சமரசமற்று வந்து போராடினோம். என்ன ஒண்ணு, நாங்க போராடின காலத்துல எல்லாம் எங்களுக்கு இத்தனை யூடியூப் இல்லை, இத்தனை சேனல்கள் இல்லை, அப்படியே பொசுக்கு பொசுக்குன்னு வெட்டி ஒட்டி அதை ப்ரமோட் பண்ற பிரபாகரன்கள், அண்ணன்கள், வெற்றிக்குமருடைய சிஷியன்கள் கிடைக்கல. எங்க ஜெகதீஷ் பாண்டியன் மாரி ஏற்ற இறக்கத்தோட வசனம் பேசுற ஆள் எங்களுக்கு கிடைக்கல. நான் கூட இப்பயும் சொல்லுவேன், எங்க மோகன்ராஜ் மாரி ஆளுகிட்டலாம், இப்ப எங்க கட்சியில வசதியான யாராச்சும் ஒரு 2 பேர் உழைச்சி சம்பாரிச்சு கொஞ்சம் பொருளாதார நிலையில இருந்தாங்கன்னா அவங்க நல்ல ஹோட்டல்ல போட்டு கொடுத்தாலும் போய் தங்குவேன். எதுவும் கிடையாது. இங்க களிதான் இருக்கு, கூழ் தான் இருக்கு, குடிச்சிட்டு இங்க இருக்கிற தெருவில் ஒரு பாய் போடுறோம், இல்ல கட்டில் போடுறோம், கையில் கட்டில், இதுலதான் படுக்கணும் என்று சொன்னாலும் கூட அதையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டுதான் இந்த அரசியல் பயணத்தில் நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு விமான டிக்கெட் தான் வேணும், எனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும், எனக்கு பயணிக்க 5 ஸ்டார் கார் தான் வேணும் அப்படிலாம் கிடையாது. எந்த சூழலிலும் வாழ பழகி கொண்டவன். ஒரு முதலமைச்சர்கிட்ட கோவப்படுறேன்னா, ஒரு நாட்டுடைய கூட்டணி கட்சி அமைச்சர் பெருமக்கள் கிட்ட கோவப்படுறேன்னா அதில் உண்மை இல்லாம இருக்காது. என் பக்கம் உண்மை இருக்கிறது. என்றைக்காவது அந்த உண்மை ஒரு நாள் இந்த வெளி உலகத்துக்கு தெரிய வரும், அல்லது நானே தெரியப்படுத்துவேன். அப்போது என்னை பற்றி இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் புரியாமல் தொலைக்காட்சியில விமர்சனம் பண்றவர்கள், நான் 5 சத்தியம் பண்ண பொது வாழ்க்கை வரபோது எக்காரணத்தை கொண்டும் எனக்கு சோறு போடுகிற வயல்வெளிகளை ரியல் எஸ்டேட் தொழிலாக மாற்றி பணம் சம்பாதிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா என்னை பத்தி இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் தொலைக்காட்சியில பேசுறான், உங்கள் தென் மாவட்டத்து உங்கள் உறவுக்காரராக இருந்த நடிகர்கள் SSR என்று சொல்லக்கூடியவருக்கு இது தேராம்பட்டில் ஒரு வீடு இருக்கு. அங்க எங்க வேணுகோபால் கொஞ்ச நாள் ஒரு அலுவலகம் வச்சிருந்தார். அது வாடகை அதிகம் முடியலன்னு காலி பண்ணிக்கிட்டு கூட வந்துட்டோம். அந்த வீடு எனக்கு சொந்தம் தான். நான் காலை விருதுநகரிலே சவால் விட்டிருக்கிறேன். அந்த வீடு மட்டும் velmurugan பெயர்ல இருக்கிறது என்று நிரூபித்து விட்டால் நான் அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்தே விலகிக் கொள்கிறேன். காரணம், அந்த வீடு சுமார் இப்ப 20 கோடி போகும். 20 கோடி வீடு என் பேர்ல இருக்குன்னு சொன்னா ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு என்னுடைய முன்னோர்கள் சித்தப்பா பங்காளி பெருமை எல்லாரும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களிலே எனக்கு வர வேண்டிய பங்கை கூட என் உறவுகள் பிரித்து தந்த போது வேண்டாம், எனக்கு கட்சி வளர்ச்சிக்கு கார் வாங்கி கொடுங்க, பயணி இருக்கிறதுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்க, என் பேர்ல எந்த சொத்து பத்து வேண்டான்னு அதெல்லாம் என் பேர்ல கூட கேட்கல. இன்றைய வரையும் 3 தலைமுறையாக அது குடும்ப சொத்துக்களாகத்தான் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு உண்மைக்கு மாற அவதூறுகளை கிளப்பி விடுறான். இவருக்கு 300 ஏக்கர் என் பேர்ல இருக்கலாம், 200 ஏக்கர் என் பேர்ல இருக்கலாம், என் பங்கு மகள் எல்லாம் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறான். டேய் 200 ஏக்கர் எம்எல்ஏ ஆகுதா, அப்ப நாங்களாம் என்ன நடந்து நாளைக்கு கத்தி எடுத்துட்டு வந்துருவோம் சண்டைக்கு. அப்ப எப்படி எல்லாம் ஒருவன் அரசியலிலே பொது வாழ்விலே நேர்மையாக தூய்மையாக நாம் சில கருத்துக்களை முன்வைத்து ஒருபடி முன்னே ஏறுறோம்னா எப்படி எல்லாம் காலப்பிடிச்சு இழுக்கிறதுக்கு அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள். எங்க நிர்வாகிகள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பழைய என்னுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் கஷ்டப்படும் போது தோள் கொடுத்து துணை நின்ற எண்ணற்ற பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நான் நம்பிக்கையோட நான் சொல்லுவேன், நாம் உண்மையா இருப்போம், உண்மையா அந்த மண்ணை மக்களையும் நேசிப்போம், தலைவரை உயிரா நேசிக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் நாம் செய்கின்ற இந்த சமூகத்திற்கான எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத பணி, இந்த சமூகம் நம்மளை ஒரு நாள் ஆற தழுவி அன்பு செலுத்தி கட்டி அணைத்து முத்தமிட்டு வெற்றி திலகம் இடும் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதான் நடந்துட்டு இருக்கு. நீ எங்க போனாலும், நான் அமெரிக்கா போயிட்டு வந்த உடனேயே இங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன். அங்க எனக்கு அதற்கான எதிர்வினை தெரிந்தது. ஒரு மாநிலத்தினுடைய அழைப்பை ஏற்று போன என்னை 12 மாநிலத்திற்கு ஒரு மாதம் முழுவதும் என் காதுகளால் ரத்தம் வர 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 அந்த தமிழருடைய அன்பில் திளைத்து எல்லா மாநிலங்களுக்கும் பறந்து ஒவ்வொரு நடவடிக்கையும் மிக சரியாக உன்னிப்பாக கவனித்து அதை அங்கீகரித்து பாராட்டினார்கள். அப்ப அமெரிக்காவில பழுக்கு போன தமிழனே இவ்வளவு உணர்வோடு இப்படி நம்மளை மிக சரியாக பின்பற்றி நம்மை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறான் என்றால் நம் உள்ளூர் தமிழர்களும் அப்படி தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் அவர்களும் நம்மை நோக்கி திரும்புவார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு வெற்றி குமரனுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் ஊடாக நானும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எத்தனையோ மாவீரர்கள் நான் நடத்திருக்கேன். 14 ஆண்டுகால கட்சி பாமக இருக்கும்போது தனியாக அரங்கு கூட்டங்களை நடத்திருக்கேன். கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், நம்முடைய லோக ஐயப்பண்ண இவங்கெல்லாம் நடத்தி நான் போயிருக்கேன். காஞ்சி மக்கள் மன்றம் நடத்தும் போது தொடர்ச்சியா நான் போயிருக்கேன். அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு வரவேற்பு, அங்கெல்லாம் என்னை உற்று நோக்காத தமிழ் சமூகம் வெற்றிக்குமரன் திருச்சியில் திருப்பு முனையை ஏற்படுத்தியதுதான் அந்த மாவீரர் நாள் நிகழ்வு. ஒட்டுமொத்த உலகம் பூரா இருந்த நாம் தமிழ் தம்பிகளும் பார்த்தான், பொதுவான தமிழனும் பார்த்தான். இவங்க பிரிஞ்சு போய் வேற ஒரு கட்சி தொடங்குறாங்க, இயக்கம் தொடங்குறாங்க, வேல்முருகனை கூப்பிடுறாங்க, எதுக்கு கூப்பிடுறாங்க, velmurugan என்ன பேச போறாரு அப்படி என்று உற்று அந்த மாவீரர் நாள் கவனிக்கப்பட்டது. அந்த மாவீரர்கள் திலகம் செய்த அந்த உயிர் தியாகம், அந்த அற்புதமான தியாக வேங்கைகளுக்கு நாம் செலுத்திய அந்த வீரவணக்க நிகழ்வின் மேடையில் எனக்கு அப்பழுக்கற்ற மிகச்சிறந்த ஆளுமைகளை என் கைகளில் கையளித்திருக்கிறது. அந்த மாவீரர்களுக்கு இந்த நேரத்தில் என் வீர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன்.